வணக்கம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. பொதுவாக முடி ஏன் கொட்டுது? முடி ஏன் கொட்டுதுன்னா, முடிக்கு தேவையான அளவு ஊட்டச்சத்து இல்லாத காரணத்தினால் முடி கொட்டலாம். அல்லது ரொம்ப ஸ்ட்ரெஸ், ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் ஆர் ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், அதனாலையும் முடி கொட்டலாம். இரவு ரொம்ப நேரமாக லேட்டாக தூங்கி ரொம்ப நேரம் கண் விழித்து அதனால் உடலில் பித்தம் அதிகமாகி அதனாலே முடி கொட்டலாம். மற்றும் முடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், அந்த ஊட்டச்சத்து தேவையான அளவு முடிக்கு போகலைன்னா அப்பையும் முடி கொட்டலாம். அப்போ முடி நல்லா வளரணுன்னா அதுக்கு உள் மருந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலையை காலையில் நல்லா மைய அரைச்சி நல்லா ஒரு எலுமிச்சை அளவு உருண்டையாக பண்ணி வாயில் போட்டு மென்று ஒரு அரை டம்ளர் அல்லது ஒரு டம்ளர் மோர் குடிச்சிடணும். அல்லது மோரில் கலந்தும் குடிக்கலாம். இதை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல இது பண்ணிட்டு வரணும். இது கூட ஏதாவது ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு ஹேர் ஆயில், ஹேர் ஆயில்னால் செம்பருத்தி பூ, தேங்காய் எண்ணெய், இது கூட திரிபலா சூரணம் போட்டு காய்ச்சி இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். அல்லது வெள்ளை கரிசலாங்கண்ணி, அவுரி, திரிபலா சூரணம் இதெல்லாம் போட்டு காய்ச்சி பயன்படுத்தலாம். இது மாதிரி நிறைய கூந்தல் தைலம் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு நல்ல கூந்தல் தைலம் நீங்கள் பயன்படுத்தலாம். இது தவிர்த்து இரவு கட்டாயமாக சீக்கிரமாக படுக்கணும். வாரம் ஒரு நாளாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இது கூட இன்னொரு வாரம், அதாவது வாரம் 2 நாள் தலை குளிக்கிறாங்கன்னா அதில் ஒரு நாள் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இன்னொரு நாள் நான் சொல்லக்கூடிய ஒரு மிக்சர் இதை பற்றி நான் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா மூங்கில் இலை. மூங்கில் மரத்தில் அந்த மூங்கில் இலையை பறிச்சுட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட தேங்காய் பால் ஒரு 50 மில்லி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே மிக்சியில் போட்டு தண்ணிக்கு பதிலாக அந்த தேங்காய் பால் 50 மில்லி ஊற்றி மிக்சியில் போட்டு நல்லா இடித்து இதிலிருந்து வடிகட்டி சாறு எடுங்க. ஸோ மூங்கில் இலை தண்ணி ஊற்றி அரைக்கிறதுக்கு பதிலாக தேங்காய் பால் 50 மில்லி ஊற்றி ஃப்ரெஷ்ஷாக அப்போவே எடுத்த தேங்காய் பால் விட்டு அரைச்சி சாறு எடுக்கணும். இப்போ இந்த சாறு குறைஞ்சது ஒரு 100 மில்லியாவது வரும். இந்த 100 மில்லி தேங்காய் பாலுக்கு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் கடுக்கா பொடி நல்லா கலக்கிடுங்க. கலக்கி தலையில் நல்லா ஒரு 3/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு இளம் வெந்நீரில் சீயக்காய் போட்டு தலை குளிச்சுட்டு வரணும்.
இது மாதிரி வாரம் ஒரு நாள் செய்யணும். வாரத்தில் இன்னொரு நாள் புதன், இப்போ ஆண்கள்னால் புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை, பெண்களாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி. இப்போ புதன்கிழமை அந்த மூங்கிலில் போட்டு குளிக்கிறீங்கன்னா சனிக்கிழமை வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. இது வந்து உடல் உஷ்ணத்தை முழுவதுமாக சரி பண்ணுறது. இந்த மூங்கில் கல்கம், இந்த மூங்கில் இது வந்து முழுக்க முழுக்க முடிக்கு வந்து அந்த ஒரு சத்தை கொடுக்கும். தலையில் ஊற வச்சு குளிக்கும்போது இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, உடல் முழுவதும் தேய்ச்சி குளிக்கிறது வந்து அந்த சூட்டை வந்து வெட்ட சூடு, அந்த உடலில் இருக்கக்கூடிய அத்தனை சூட்டையும் போக்கக்கூடியது. வாரம் ஒரு நாள் மூங்கிலும் இன்னொரு வந்து நல்லெண்ணெய் குளியல் செஞ்சு, இது கூட காலையில் வெறும் வயிற்றில் கருவேப்பிலையும், இது கூட கீரை சார்ந்த உணவுகளை வந்து கரிசலாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரைலாம் எடுத்துகிட்டு முருங்கைக்கீரையை சூப்பாக எடுத்துக்கலாம். இரவு கொஞ்சம் சீக்கிரமாக படுத்துட்டு இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே, இது கூட ஒரு நல்ல ஒரு கூந்தல் தைலம் அவங்க பயன்படுத்திட்டு வந்தாவே முடி சார்ந்த அத்தனை பிரச்சனையும் சரியாகும். முடி நன்கு அடர்த்தியாகவும் நல்ல நீளமாகவும் அதோட திக்னஸும் பார்த்திங்கன்னா நல்லா இதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.